அன்பு சகோதரர்களே, இன்றைய நாள் தியான வாக்கியமாக இறைவாக்கு எசாயா புத்தகத்திலிருந்து அதிகாரம் 1, இறைவார்த்தை 10, இறைவார்த்தைகள் 16 முதல் 20 வரை எடுக்கப்பட்டுள்ளது. எருசலேமே, உன்னை ஆளுகின்றவர்களும் உன் மக்களும் சோதோம் கொமோராவை போல் போன்றவர்களாய் இருக்கின்றனர். நம் ஆண்டவரின் அறிவுரைகளை கேளுங்கள், அவர்தம் கட்டளைகளுக்கு செவிசாயுங்கள், உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் தீச்செயலை என் திருமுன் நின்று அகற்றி விடுங்கள். தீமை செய்தலை விட்டொழியுங்கள், நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நீதியை நாடி தேடுங்கள், ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள், திக்கற்றோருக்கு நீதி வழங்குங்கள், கைம்பெண்ணுக்காக வழக்காடுங்கள். வாருங்கள், இப்பொழுது நாம் வழக்காடுவோம் என்கிறார் ஆண்டவர். உங்கள் பாவங்கள் கடும் சிவப்பாய் இருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல அவை வெண்மையாகும். இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன, எனினும் பஞ்சை போல் அவை வெண்மையாகும். மனமுவந்து நீங்கள் எனக்கு இணங்கி நடந்தால் நாட்டில் நற்கனிகளை உண்பீர்கள். மாறாக இணங்க மறுத்து எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தால் திண்ணமாய் வாளுக்கு இரையாவீர்கள். ஏனெனில் ஆண்டவர் தாமே இதை கூறினார். அன்பு சகோதரர்களே, கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? ஆலயம் வருவது, காணிக்கை செலுத்துவது, பலிகளை நிறைவேற்றுவது இதுவா? கடவுள் விரும்புவது நிச்சயம் இதுவாக இருக்க இயலாது. கடவுள் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறார். எல்லா தீச்செயலையும் செய்துவிட்டு, எல்லா அக்கிரமங்களையும் செய்துவிட்டு கடவுளின் ஆலயத்திற்குள் வந்து நேர்ச்சைகளை போட்டுவிட்டால் தீச்செயல்கள் மறைந்து போய்விடுமா? மறைக்கப்பட்டு விடுமா? நல்லது செய்ய வாய்ப்பு இருந்தும் நன்மை செய்யாமல் தீமை மட்டுமே செய்துவிட்டு கோயிலுக்கு வந்து காணிக்கைகளை செலுத்திவிட்டால் எல்லாம் சரியாகி விடுமா? நிச்சயம் முடியாது. ஆண்டவர் இதை விரும்புவது கிடையாது. பலி, எரிபலி, காணிக்கை நமது வாழ்வை புடமிட வேண்டும் என்றால் நமது செயல்கள் அதன் சான்றாக அமைய வேண்டும். தீச்செயல்களை தவிர்த்து நல்ல செயல்களை செய்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும். போலி சடங்குகள், சம்பிரதாயங்கள் கடவுளுக்கு ஏற்புடையது கிடையாது.
கடவுள் நம் பாவத்தை விட்டு வெளியே வருவதற்கு நமக்கு அழைப்பு தருகின்றார். எசாயா 1ஆம் அதிகாரம் 15வது இறைவார்த்தையில் இவ்வாறு சொல்வார்: என்னை நோக்கி உங்கள் கைகளை நீங்கள் உயர்த்தும் போது பாரா முகத்தினராய் நான் இருப்பேன். நீங்கள் தொடர்ந்து மன்றாடினாலும் நான் செவி சாய்ப்பதில்லை. உங்கள் கைகளோ இரத்த கரையால் நிறைந்திருக்கின்றன என்று சொல்லுகிறார். அன்பு இறை சமூகமே, இரத்த கரை நிறைந்த நமது கரை மறைய வேண்டும் என்றால் கடவுளிடம் மனம் திருந்தி தூயவர்களாக வர வேண்டும். வேறு சடங்குக்காக வேறு காணிக்கைகளை போட்டு செல்வதல்ல, வேறு ஆச்சாரங்களை மட்டும் கடைபிடிப்பதல்ல. நமது வாழ்வையே நாம் புடம் விட்டு பரிசோதித்து தூயதாக மாற்ற வேண்டும். நல்லது செய்ய வேண்டும், ஏழைகளுக்கு இறங்க வேண்டும், கைவிடப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இரக்க செயல்களை ஆடையாக அணிந்திருக்க வேண்டும், நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும், தீமையை ஒரு காலம் செய்துவிடல் ஆகாது. கடவுளுடைய ஆசீர் என்று கிடைக்க இந்த தவக்காலத்தை கடவுள் தந்திருக்கிறார். தூயதோர் இல்லத்தை நாம் வாழ்வதற்கு, தூயதோர் குடியில் நாம் இருப்பதற்கு கடவுளுடைய அருளுக்காக தொடர்ந்து நாம் செபிப்போம். விடுதலை பயணம் 22:22 முதல் 24 ஆண்டவர் இவ்வாறு கூறுவார்: விதவை அனாதைகளுக்கும் நீ தீங்கிழைக்காதே, நீ அவர்களுக்கு கடுமையாக தீங்கிழைத்து அவர்கள் என்னை நோக்கி முறையிட்டார்கள் என்றால் நான் அவர்கள் அழுகுரலுக்கு செவி சாய்ப்பேன், அவர்கள் சார்பாக நான் நிற்பேன், உன்னை நான் தண்டிப்பேன் என்று ஆண்டவர் பதில் தருகிறார். எனவே அன்பு செயல்கள், இரக்கச் செயல்கள் ஏழைகள் பால் இருக்கட்டும். ஏழைகளை வஞ்சித்து நீ செயல்கள் செய்யாதே. தூயவனாக வாழ ஆசைப்படு. ஆலயத்திற்கு வருவது அந்த வழிபாடு வாழ்வாக மாறட்டும், வாழ்வு வழிபாடாக மாறட்டும். ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, பலி அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்று சொன்னவரே, உமது இரக்கச் செயல்களில் நாங்கள் நாட்டம் கொண்டவர்களாக எங்கள் பாவத்தை நாங்கள் அறிக்கையிட்டு தூய வாழ்க்கை வாழ ஆசைப்படுகின்ற நாம் மீண்டும் அதே தவறை செய்யாமல் தூயவர்களாக வாழ இரக்கச் செயல்களை தொடர்ந்து செய்ய ஏழைகளை உயர்த்துவதற்கு எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துவீராக. ஆமேன்.